மயிலாடுதுறை அருகே கருவாழக்கரை மருதூர் கிராமத்தில் பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற காமாட்சியம்மன் கோவில் மூன்றாம் ஆண்டு கும்பாபிஷேக தினத்தை முன்னிட்டு வருஷாபிஷேகம் நடைபெற்றது. சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓதி உலக நன்மை வேண்டி சதசண்டி யாகம் நடத்தினர். இதில் திரளான பக்தர்கள் வழிபாடு செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா கருவாழக்கரை மருதூர் கிராமத்தில் பல நூறாண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற ஸ்ரீ காமாட்சியம்மன் கோவில் உள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு இக்கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மூன்றாம் ஆண்டு கும்பாபிஷேக தினமான இன்று சம்பத்சராபிஷேகம் எனப்படும் வருட பூர்த்தியை முன்னிட்டு அம்மனுக்கு சதசண்டி யாகம் நடைபெற்றது. கடந்த 18ஆம் தேதி அனுக்ஞை விக்னேஸ்வர பூஜை மற்றும் முதல் கால யாகசாலை பூஜையுடன் சம்பத்சராபிஷேக யாகத்துடன் வருடாபிஷேகத்திற்கான சதசண்டி யாகம் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் கால மூன்றாம் கால யாக பூஜை நடைபெற்று கும்பாபிஷேக தினமான இன்று நான்காம் கால சம்பத்சராபிஷேக யாகம் மற்றும் சதசண்டி யாகம் கோ பூஜையுடன் தொடங்கி சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓதி உலக நன்மை வேண்டி சிறப்பு பூஜைகள் நடத்தினர். யாக குண்டத்தில் பட்டுப்புடவை உள்ளிட்ட வஸ்திரங்கள், நவதானியங்கள், பழங்கள் ஆகியன அர்ப்பணிக்கப்பட்டன. தொடர்ந்து மகா பூர்ணாகுதி செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து யாக குண்டத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கடங்கள் புறப்பாடாகி கோவிலை சுற்றி வலம் வந்து ஸ்ரீ காமாட்சி அம்மனுக்கு கலசாபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.